மணல் குவாரி விவகாரம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது கூட்டாட்சிக்கு எதிரானது என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் வாதிடப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்கள் பதிவு செய்யுங்க.
அது அமலாக்கத்துறையானது உச்சநீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தடையாணைக்கு எதிராக மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த வழக்கு தான் இன்று நீதிபதி பெல்லா திவேதி தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சம்மனுக்கு எதிராக அரசு எப்படி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய முடியும் என்ற கேள்வியை நீதிபதி எழுப்பினார். இதற்கு தான் தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி, அதாவது இந்த வழக்கில் கூட்டாட்சி முறைக்கு எதிராக அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பியிருக்கிறது. இதில் மாவட்ட ஆட்சியாளர்கள் தனிநபராக மட்டும் பாதிக்கப்படவில்லை, இதில் அரசும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டாட்சிக்கு எதிராக இது போன்ற சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவேதான் உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு தாக்கல் செய்திருக்கிறது. அரசு மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் ஆட்சியர்களும் வந்து மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்கிற வாதத்தை வந்து முன்வைத்தார். அப்போது நீதிபதிகள் தனிநபர்கள் வேண்டுமானால் முறையீடு செய்யலாம், அரசு எப்படி முறையீடு செய்ய முடியும் என்கிற கேள்வியை வந்து மீண்டும் எழுப்பினர். அதற்கு இது குறித்து தாம் விரிவான பதிலை தருவதாக வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி தெரிவித்தார். இது குறித்து திங்கட்கிழமை விரிவாக பதிலளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் கூட்டாட்சி பாதிக்கப்பட்டிருக்கிறது, எனவேதான் தமிழ்நாடு அரசு இந்த மனுவை தாக்கல் செய்தது உயர்நீதிமன்றத்தில் என்று தெரிவித்தார். உயர்நீதிமன்றம் ஏற்கனவே அமலாக்கத்துறை அனுப்பிய சம்மன்களுக்கு இடைக்கால தடை விதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனை எதிர்த்துதான் அமலாக்கத்துறையானது உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. இந்த வழக்கில் அடுத்த கட்ட விசாரணை திங்கட்கிழமை நடைபெற இருக்கிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.